ஓம் சிவாய நம சிவாய நம ஓம் நம சிவாய. சிவாய நம ஓம் சிவாய நம சிவாய நம ஓம் நம சிவாய. சிவாய நம ஓம் சிவாய நம சிவாய நம ஓம் நம சிவாய. சிவாய நம ஓம் சிவாய நம சிவாய நம ஓம் நம சிவாய. சிவாய நம ஓம் சிவாய நம சிவாய நம ஓம் நம சிவாய. சிவாய நம ஓம் சிவாய நம சிவாய நம ஓம் நம சிவாய. சிவாய நம ஓம் சிவாய நம சிவாய நம ஓம் நம சிவாய. சிவாய நம ஓம் சிவாய நம சிவாய நம ஓம் நம சிவாய. சிவாய நம ஓம் சிவாய நம சிவாய நம ஓம் நம சிவாய. சிவாய நம ஓம் சிவாய நம சிவாய நம ஓம் நம சிவாய. சிவாய நம ஓம் சிவாய நம சிவாய நம ஓம் நம சிவாய. சிவாய நம ஓம் சிவாய நம சிவாய நம ஓம் நம சிவாய. சிவாய நம ஓம் சிவாய நம சிவாய நம ஓம் நம சிவாய. சிவாய நம ஓம் சிவாய நம சிவாய நம ஓம் நம சிவாய. சிவாய நம ஓம் சிவாய நம சிவாய நம ஓம் நம சிவாய. சிவாய நம ஓம் சிவாய நம சிவாய நம ஓம் நம சிவாய. சிவாய நம ஓம் சிவாய நமக சிவாய நம ஓம் நம சிவாய. சிவாய நம ஓம் சிவாய நமக சிவாய நம ஓம் நம சிவாய. சிவாய நம ஓம் சிவாய நமக சிவாய நம ஓம் நம சிவாய. சிவாய நம ஓம் சிவாய நமக சிவாய நம ஓம் நம சிவாய. சிவாய நம ஓம் சிவாய நமக சிவாய நம ஓம் நம சிவாய. சிவாய நம ஓம் சிவாய நமக சிவாய நம ஓம் நம சிவாய. சிவாய நம ஓம் சிவாய நமக சிவாய நம ஓம் நம சிவாய. சிவாய நம ஓம் சிவாய நமக சிவாய நம ஓம் நம சிவாய.
பிப்ரவரி 03, தை 21. ஊக்கம். ஊக்கமானது இடையறாது என் உள்ளத்தை புதுப்பித்துக் கொண்டிருக்கிறது. ஆகையால் எந்தையே, என்னை யாண்டும் ஊக்கமுடையவன் ஆக்குவாயாக. ஊக்கமுடையவன் தனது ஊக்கத்தை ஒவ்வொரு சிறு செயலிலும் காட்டுகிறான். அவன் ஒன்றையும் புறக்கணிப்பதில்லை. அவசரப்படுதல் என்பதையும் அவன் அறியான். குற்றம் ஒன்றிலிருந்துதான் அவன் தப்பித்துக் கொள்ள முயலுகிறான். கேடுகளைக் கண்டு அவன் மனம் தளர்வதில்லை. நாளைக்கென்று எதையும் ஒத்தி வைப்பதில்லை. இடையறாது செடி வளர்வது போன்று ஊக்கமுடையவனது உள்ளம் வளர்கிறது. உடையர் எனப்படுவது ஊக்கம், அஃதிலார் உடையது உடையரோ மற்று. திருக்குறள்.
3rd February. Spiritual magnitude. Man can become many times greater than what he is now. He is only to resolve and act accordingly. He has to assert his original state. Man can become great or small according to the use he makes of life. He who applies himself to small things wallows in them to the end. But he who switches on to the spiritual magnitude attains it. At the very start, he becomes vibrant with new life. His personality grows in virtues unthought of. He reaps rich, holy harvest. Life is a dream. Dream that you are the immortal Atman and you become Atman. Vedanta. மனிதன் தன் வாழ்க்கையை பண்படுத்தி மேல்நிலைக்குச் செல்வதும் சிறுமைப்படுத்தி கீழ்நிலைக்குச் செல்வதும் அவன் கையில் இருக்கிறது. மனதில் சிறந்த ஆன்மீக சிந்தனைகள் ஒளிரட்டும், நற்குணங்கள் மிளிரட்டும், வாழ்வு உன்னதமாகும். தான் அழியாத ஆத்மா என்று மனிதன் கனவு காண வேண்டும். அவன் விரைவில் தன் யதார்த்த நிலையாகிய ஆத்மா ஆகிவிடுவான் என வேதாந்தத்தை மேற்கோள் காட்டி விளக்குகிறார் ஸ்ரீமத் சுவாமி சித்பவானந்தர்.
ஜெய் ஸ்ரீ குரு மகாராஜ் கி ஜெய். ஸ்ரீமத் சுவாமி சித்பவானந்தரின் அருள் விருந்து. நாவை படைத்துள்ள மனிதன் நாவை நல்லுரைக்கென்றே பயன்படுத்துவானாக. ஆனந்தமாக இருங்கள்.
சிவாய நம ஓம் சிவாய நம சிவாய நம ஓம் நம சிவாய. சிவாய நம ஓம் சிவாய நம சிவாய நம ஓம் நம சிவாய. சிவாய நம ஓம் சிவாய நம சிவாய நம ஓம் நம சிவாய. சிவாய நம ஓம் சிவாய நம சிவாய நம ஓம் நம சிவாய. சிவாய நம ஓம் சிவாய நம சிவாய நம ஓம் நம சிவாய. சிவாய நம ஓம் சிவாய நம சிவாய நம ஓம் நம சிவாய. சிவாய நம ஓம் சிவாய நம சிவாய நம ஓம் நம சிவாய. சிவாய நம ஓம் சிவாய நம சிவாய நம ஓம் நம சிவாய. சிவாய நம ஓம் சிவாய நம சிவாய நம ஓம் நம சிவாய. சிவாய நம ஓம் சிவாய நம சிவாய நம ஓம் நம சிவாய. சிவாய நம ஓம் சிவாய நம சிவாய நம ஓம் நம சிவாய. சிவாய நம ஓம் சிவாய நம சிவாய நம ஓம் நம சிவாய. சிவாய நம ஓம் சிவாய நம சிவாய நம ஓம் நம சிவாய. சிவாய நம ஓம் சிவாய நம சிவாய நம ஓம் நம சிவாய. சிவாய நம ஓம் சிவாய நம சிவாய நம ஓம் நம சிவாய. சிவாய நம ஓம் சிவாய நம சிவாய நம ஓம் நம சிவாய. சிவாய நம ஓம் சிவாய நம சிவாய நம ஓம் நம சிவாய. சிவாய நம ஓம் சிவாய நம சிவாய நம ஓம் நம சிவாய. சிவாய நம ஓம் சிவாய நம சிவாய நம ஓம் நம சிவாய. சிவாய நம ஓம் சிவாய நம சிவாய நம ஓம் நம சிவாய. சிவாய நம ஓம் சிவாய நம சிவாய நம ஓம் நம சிவாய. சிவாய நம ஓம் சிவாய நம சிவாய நம ஓம் நம சிவாய. சிவாய நம ஓம் சிவாய நம சிவாய நம ஓம் நம சிவாய. சிவாய நம ஓம் சிவாய நம சிவாய நம ஓம் நம.